Kandhan thunai அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமைகளை தலிகையிட்டிருப்பாங்க எல்லாரும். முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூன்றாம் வாரம், நான்காவது வாரம் என 4 வாரமும் தொடர்ந்து தலிகையிட்டுவாங்க. அஞ்சாவது வாரமும் தலிகையிடலாம். தலிகையிட்டு பெருமாளுக்கு அசைவம் சாப்பிடாமல் முழுமையாக தலிகையிட்டு விரதம் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுபோல் புரட்டாசி சனிக்கிழமைகளில் தான் சனீஸ்வர பகவான் அவதரித்தார். அதுபோல் நம்ம ஜாதகத்தில் சனி தசை நடந்திருந்தாலோ அல்லது ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி அது போலலாம் இருந்திருந்ததுன்னா இந்த சிவா ஆலயத்திற்கு, சிவா விஷ்ணு சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நம்ம சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுபோல் வருட வருடம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம எப்பவுமே சிவா விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யும்பொழுது நம்மளை சனீஸ்வர பகவான் எந்த துன்புறுத்தும் பண்ண மாட்டார். ஏன்னா பெருமாள் அவருக்கு என்ன வணங்குறவங்களை நீ எந்த துன்பமும் படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் சனிக்கிழமைகளில் நம்ம கடனும் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது, தான தர்மங்கள் அதிகமாக செஞ்சுட்டு இது போல் சிவா விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யும்போது நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி வாழ்க்கையில் இன்ப மலர்ச்சி உண்டாகும். புரட்டாசி மாதம் என்றாலே நமக்கு பொதுவாகவே நிறைய விசேஷமான நாட்கள் அந்த மாதத்தில் இருக்கும். அதாவது நமக்கு நவராத்திரியும் அந்த மாதத்துல தான் வருது, மகாலய அமாவாசையும் இந்த மாதத்துல தான் வருது. முக்கியமான விரத நாட்கள்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருது. நமக்கு ஜாதகத்தில் ரொம்ப சனியினால் தொந்தரவு இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னும் போது ராகு கேது தோஷம் இருக்கலாம் ஜாதகத்தில், கால சர்ப்ப தோஷம் இருக்கலாம், நாக தோஷம் இருக்கலாம், மாங்கல்ய தோஷம், அதாவது தார தோஷம்னு கூட இருக்குது. அது போன்ற தோஷங்கள் பல சர்ப்ப தோஷங்களும் இருக்குது. இவை யாவும் இருக்கும் பொழுது புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று கருட வழிபாடு செய்தால் நமக்கு சூரியனை கண்டால் பனி போல் பறந்தோடும் நம்ம துன்பங்கள். அது போல் நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, கருட பகவானை நம்ம பெருமாள் கோயில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சூரியனை கண்டால் பனி போல் பறக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் நம்மள உள்ள வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள், நம்ம ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே விலகி நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் யார் யாரெல்லாம் தலிகை போட்டு பெருமாளை போய் திருப்பதிக்கு சென்று வழிபாடு செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணான்னு. இல்லை நாங்கள் போக முடியல எங்களால் திருப்பதிக்கு, நிறைய பேரால் போக முடியாது. எப்போவுமே சாதாரண மாதத்துலேயே திருப்பதியில் செம கூட்டமாக இருக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துலலாம் சொல்லவே முடியாது. அப்படியும் போயிட்டு வந்துட்டோம்னா நமக்கு பெரிய விஷயந்தான் அது.
நமக்கு வந்து பெருமாளின் அனுகிரகம் முழுமையாக கிடச்சிடுச்சு அப்படின்றவங்க இந்த திருமலை திருப்பதிக்கு நம்ம வந்து கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் கால் எடுத்து வச்சிட்டோம் அந்த மலை மேலே. இல்லைன்னும் பொழுது நம்ம வீட்டாண்ட இருக்க பெருமாள் கோயிலையாவது நம்ம போய் சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா.